பொருள் என்று அருள் ஒன்றில்லாத அசுரர் தங்கள் முரண் அன்று அழிய முனிந்த பெம்மானும் முகுந்தனுமே. சரணம் சரணம் என நின்ற நாயகி தன்னடியார் மரணம் பிறவி இரண்டும் எய்தார் இந்த வையகத்தே. வையம் துரகம் மதகரி மாமகுடம் சிவிகை பெய்யும் கனகம் பெருவிலை ஆரம் பிறை முடித்த ஐயன் திருமனையாள் அடித்தாமரைக்கு அன்பு முன்பு செய்யும் தவம் உடையார்க்கு உளவாகிய சின்னங்களே. சின்னஞ்சிறிய மருங்கினில் சாத்திய செய்யப்பட்டும் பெண்ணம் பெரிய முளையும் முத்தாரமும் பிச்சிமைத்த கண்ணங்கரிய குழலும் கண்மூன்றும் கருத்தில் வைத்து தன்னந்தனீருப்பார்க்கு இது போலும் தவமில்லையே. எல்லாமை சொல்லி ஒருவர் தம்பால் சென்று இழிவுபட்டு நில்லாமை நெஞ்சில் நினைகுவிரேல் நித்தம் நீடுதவம் கல்லாமை கற்ற கயவர் தம்பால் ஒரு காலத்திலும் செல்லாமை வைத்த திரிபுரை பாதங்கள் சேர்மின்களே. மின்னாயிரம் ஒரு மெய்வடிவாகி விளங்குகின்ற தன்னாள் அகமகிழ் ஆனந்தவள்ளி அருமறைக்கு முன்னாய் நடுவெங்குமாய் முடிவாய முதல்வி தன்னை உண்ணாது ஒழியினும் உன்னினும் வேண்டுவது ஒன்றில்லையே.
விளக்கம்: திரிபுரங்கள் என்றும் தமக்கு உறுதியான இடங்களாகும் என்று கருதியே அசுரர்களின் வலிமை அழிந்திட சினம் கொண்டு முப்புரங்களையும் குலையச் செய்த சிவனும் விஷ்ணுவும் அடைக்கலம் அடைக்கலம் என வேண்டி நின்றனர் எம் அன்னை அபிராமியிடம். அத்தேவியின் அடியார்கள் இவ்வுலகில் இனி மரணம் அடையவும் மாட்டார்கள், பிறக்கவும் மாட்டார்கள். யானை, குதிரை, தேர், மணிமகுடம், சிவிகை, சிற்றரசர்கள் கட்டும் கப்பம், விலை உயர்ந்த முத்துச்சரங்கள் அனைத்தும் பிறை நிலவை சூடிய பெம்மானின் தேவியாகிய அபிராமி அன்னையின் திருவடிகளில் பக்தி செலுத்துகின்ற அடியவர்களுக்கு கிடைக்கப்பெறும் பெரும் பேறாகும். அபிராமவல்லியின் நுண்ணிய இடையிற் சாத்திய பட்டாடையும் நிமிர்ந்த மார்பகங்களையும் முத்து மாலைகளையும் பிச்சுப்பூ மாலையினையும் கரிய கூந்தலையும் முக்கண்களையும் சிந்தித்து தியானித்து யோக நிலையில் அமர்ந்திருப்பவர்களுக்கு இதைவிட பெருந்தவம் வேறில்லை. வறுமையை எடுத்துச் சொல்லி பிறரிடம் இழிவுபடாமலிருக்க வேண்டுமென்றால் இழிந்த அந்த கயவர்களை நோக்கி நாம் செல்லாமல் தடுத்தாட்கொள்ளும் திரிபுர சுந்தரியாகிய அம்பிகையின் பாதங்களை தஞ்சம் அடையுங்கள். ஆயிரம் மின்னல்களை ஓருருவமாக ஆக்கியது போல் பேரழகு வாய்ந்தவள் அபிராமி அன்னை. அடியார்களின் பேரின்பத்திற்கும் காரணமாக திகழ்பவள். வேதத்தின் முதலும் நடுவும் முடிவுமாக விளங்கும் முதல்வி. அந்த அன்னையை உயிர்கள் மயக்க மிகுதியினால் போற்றினாலும் போற்றாவிட்டாலும் அத்தேவிக்கு ஏதும் இழப்பில்லை.